அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி KADU.POYYUR, அரியலூர் ஒன்றியம், ஐந்தாம் வகுப்பு, தமிழ் பாடம், கங்கைகொண்ட சோழபுரம். என் பெயர் அகிலேஸ்வரா.
என் பெயர் அகிதா.
என் பெயர் சுப்ராஜ பிரியன். என் பெயர் அச்சிகா. என் பெயர் நித்தீஷ். கைலினி மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தார். தன் பாட்டியுடன் பேருந்தில் ஏறி அமர்ந்தாள். எங்கே செல்கிறார்கள் தெரியுமா? பாட்டியும் கைலினியும் கங்கைகொண்ட சோழபுரம் செல்கிறார்கள். பாட்டி, பாட்டி, நாம் செல்லும் ஊரின் பெயர் இவ்வளவு பெரியதாக இருக்கிறதே, ஏன் பாட்டி என்று கேட்டார். ஓ, அதுவா, முதலாம் ராஜேந்திர சோழன் என்றொரு மன்னர் இருந்தார். அவர் வடநாடு சென்று பகைவர்களை வென்றார். அங்கிலிருந்து கங்கை நீரை கொண்டு வந்தார். அதனால்தான் அம்மன்னரை கங்கை கொண்டான் என்கிறோம். வெற்றியை கொண்டாட ஒரு நகரை உருவாக்கினார். அந்நகருக்கு கங்கைகொண்ட சோழபுரம் என்று பெயர் என்றார் பாட்டி. செல்லும் வழியில் ஒரு பெரிய ஏரியை கண்டனர். இதுதான் சோழகங்கம், பார்த்தாயா இதன் அழகை என்றார் பாட்டி.
பாட்டி, இங்கே பொன்னேரின்னு எழுதியிருக்கு, நீங்க சோழகங்கன்னு சொல்றீங்க என்று கேட்டாள் கைலினி. ஆமாம், சோழகங்கம் பேரேரிதான் இன்று பொன்னேரின்னு மாறி இருக்கு. சுற்றியுள்ள பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இந்த ஏரியின் மூலம் நீர்ப்பாசன வசதி பெறுகின்றன. இதனால் உழவு தொழில் செழிப்பாக இருக்கிறது என்றார் பாட்டி. இங்கே பார்த்தாயா, இது மலைகளும் குன்றுகளும் இல்லாத சமவெளி பகுதி. 16 கல் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகளை கட்டியுள்ளனர். நீண்ட கால்வாய் வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். தண்ணீரை ஏரியில் தேக்கி வைத்துள்ளனர் என்று பாட்டி கூற சோழர்களின் நீர்ப்பாசன முறையை எண்ணி வியந்து போனாள் கைலினி. ஓ, அப்படியா, நம் ஊருக்கு இப்படித்தான் பெயர் வந்ததா
இருவரும் கங்கைகொண்ட சோழபுரத்தை அடைந்தனர். இது தஞ்சை பெரிய கோயில் போன்றே உள்ளது. வியப்புடன் கேட்டாள் கயலினி. ஆமாம், அதே அமைப்பில் தான் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் ராஜேந்திரனின் தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலை விட சற்று உயரம் குறைவானது என்றார் பாட்டி. அது என்ன பாட்டி என்று கேட்டாள் கயலினி.
அதை விமானம் என்று அழைக்கிறார்கள். அதன் உச்சியில் இருப்பது மிக பெரிய வட்ட வடிவ கல். அது 34 அடி குறுக்களவு கொண்டது. மேலும் இது துண்டை கற்களால் அமைக்கப்பட்ட விமானம் என்று அழைக்கிறார்கள் என்று அழைக்கிற விமானம் என்று கூறினார் பாட்டி. கயலினி ஓடிப்போய் நந்தியை தொட்டு பார்த்தாள். இது கல்லால் செய்யப்பட்டதுதானே என்று கேட்டாள். இல்லை கயலினி, இது முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது என்றார் பாட்டி. கோவிலின் வாயில் தரையிலிருந்து இவ்வளவு அடி உயரத்திலே உள்ளதே என்று வியந்தாள் கயலினி.
ஆமாம், தரை மட்டத்தில் இருந்து 20 அடி உயரத்தில் இருப்பதே இதன் சிறப்பு என்ற பாட்டி கயலினியை உள்ளே அழைத்துச் சென்றார். படியை கடந்து ஏறியதும் வாயிற்காவலர் சிலைகளையும் தூண்களிலும் கோயில்களிலும் இருந்த சிற்பங்களையும் கண்டுகளித்தாள் கயலினி. கோவிலின் வடக்கு பக்கம் நுழைவாயிலின் இரு பக்கங்களிலும் உள்ள கலைச்செல்வி மற்றும் சண்டேஸ்வர அனுக்கிரக மூர்த்தி ஆகிய சிற்பங்கள் உலக புகழ் பெற்றவை என்பதை பாட்டி மூலம் அறிந்து கொண்டாள்.
பாட்டி, இங்கே பாருங்க, சிங்கம் போன்ற வடிவத்தில் இருக்கும் சிற்பத்தின் வயிற்றிலே ஒரு வாயில் இருக்கிறது என்றாள் கயலினி. அதற்கு பாட்டி, அதுதான் சிங்க முக கிணறு என்றார். என்னது, சிங்கத்தின் வயிற்றுக்குள் கிணறா என்று தன் இரு கைகளையும் கன்னத்தில் வைத்தபடி சோழர்களின் கலைத்திறமை கண்டு உள்ளம் மகிழ்ந்த அவன் அக்கலைக்கூடத்தை விட்டு வெளியே வர மனமில்லாமல் பாட்டியுடன் வீடு வந்து சேர்ந்தார்.
நன்றி.